ஏன்னா I don't believe those things, writer's block and அந்த ரொம்ப intellectual the way they talk எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் எனக்கு. ஸ்கிரிப்டில் ஒரு வருஷம் இருக்கிறது, ஆறு மாதம் இருக்கிறது அப்படி சொல்லி நானே சொன்னேன், ஒரு ரெண்டு அஞ்சு வருஷம் இருந்தேன் ஒரு ஸ்கிரிப்ட்ல. It's again very, இப்போ என்னன்னா இப்போ இதை பற்றிலாம் பேசிட்டே இருக்கலாம். நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டிங் லேப்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்சு என்னோட ஒய்ஃபோட ஒரு friend, she's a script writer. She has gone to loads of script labs and she is so happy. இந்த லேபு போயிட்டேன், அந்த லேபு போயிட்டேன், இந்த மென்டர் என்னை ட்ரீட் பண்ணார், இந்த மென்டர் என்னை ட்ரெயின் பண்ணார், இந்த மென்டர் என்னை ட்ரெயின் பண்ணாரு. அப்போ கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கல அவங்க சொல்றாங்க, இந்த கேரக்டர் தான் அவனை கொல்ல சொல்லிட்டாங்க அவர் அப்படின்னா. சரி அப்படின்னு அந்த மென்டர் சொன்னாரு, அவனை திருப்பி உயிரோடு எடுத்துருன்னு. She so happy, திருப்பி உயிரோட வந்துட்டாரு. இன்னொரு மென்டர் சொல்லிருக்காரு, அவனுக்கு அவனை நொண்டி ஆக்கிரு அப்படின்னு, கால் கை கால்லாம் இல்லைன்னு. She so happy now. அவன் இப்ப அப்புறம் அந்த மென்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த அவனுக்கு இல்லை, அவனுக்கு வந்து ஒரு கால் இருக்கட்டும், ஒரு கை ஒரு கால் ரெண்டுமே வேணாம் ஒண்ணு. எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலா. But she so confident, இப்பதான் என் ஸ்கிரிப்ட் நல்லா வந்திருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. எனக்கு ரொம்ப அப்ப அவன் என்னடா ஒருத்தன் உயிரோட இருக்கேங்கிறான், முதல் கொஞ்ச நேரத்துல அவன் இப்ப இல்லைங்கிறீங்க, அப்புறம் கால் இல்லைங்கிறீங்க, அப்புறம் அடுத்து அவன் ரெண்டு கால் இருக்குங்கிறான், அப்புறம் திருப்பி ஒன்றரை கால்ல இருக்கான். பட் she so confident, இப்பதான் என் ஸ்கிரிப்ட் வந்து திருப்தியா இருக்கு அப்படிங்க. அப்ப அவங்கள்ட்ட போய் இல்ல நீங்க தப்பு பண்றீங்கன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு அது கான்பிடென்டா இருக்கு. அவங்க இப்பதான் நினைச்சிருக்காங்க என்னோட ஸ்கிரிப்ட் வந்து ஒரு நல்ல நிலைமையில மெருகே வருது அப்படிங்கிறாங்க. எனக்கு அது புதுமையாகவும் இப்ப என் கோணத்துல இருந்து பாக்கல, அப்ப உங்களுக்கு ஒரு கேரக்டர் உங்களுக்கே தெளிவில்லையா, அவன் இவன் யாரு, அவன் இன்னொருத்தன் செத்து ஒருத்தன் அப்படின்னு. ஆனா இதுதான் நடக்குது, இதுதான். So it's very subjective. அது கிரியேட்டிவ் பிளாக்ஸ்லாம் வந்தது அந்த அப்புறம் அந்த ஸ்கிரிப்டை எடுத்துட்டு வேற ஏதாவது எழுதிருங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் ஒரு மேஜிக் மாதிரி பாஸ், ஃபில்ம் மேக்கிங் அப்படிதான். எனக்கெல்லாம் மேஜிக் தான் அதெல்லாம். ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு, ஏன்னா எல்லாருமே இப்ப யாருமே ஒரு படத்தை வந்து மோசமா எடுக்கணும்னு எடுக்கிறது இல்லை, ஓடக்கூடாதுன்னு எடுக்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் ஒரு பேஷன் இருக்கு. உங்க எனக்கு இருக்கிற அதே பேஷன் தான் உங்களுக்கு, உங்களுக்கு இருக்கிற அதே பேஷன் தான் அருணுக்கு. இங்க எல்லாத்துக்கும் ஒரே பேஷன் தான், நல்ல படம் எடுக்கணும் அப்படின்ட்டு. நல்லங்கிறதே ஒரு சப்ஜெக்டிவ் தான், சரியா? அந்த ஒரு ஹார்ட் ஒர்க்கிங், ஆனஸ்டி, பேஷன் இருக்கணும். அதை வச்சுக்கிட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்க. எதுவும் அதான் ஒரு ஸ்கிரிப்ட்ல ரொம்ப நீங்க டிலே ஆகிட்டா ஒரு ஒப்பீனியன் கேட்கலாம், ஃப்ரெண்ட்ஸு கிட்ட சஜஷன்ஸ் கேட்கலாம். அப்புறம் இன்னொன்று நான் இங்கே ரொம்ப பார்க்குறது என்னன்னா, ஸ்கிரிப்ட் அண்ட் டிரெக்டர் வந்து டூ கது ஒரு டுகெதர் ஒரு மாதிரி. ஸ்கிரிப்ட் இல்லாட்டி நாங்கள் டிரெக்டர் இல்லைன்னு நினைக்கிறீங்க, அதை முதல்ல உடச்சிருங்க. இஃப் உங்களுக்கு ஸ்கிரிப்ட் வரலையா, பி அ டிரெக்டர். அது எப்படி சார் அப்படின்னா, ஸ்கிரிப்ட் வேற, ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வேற, டிரெக்ஷன் வேற. சின்ன எக்ஸாம்பிள், இது வந்து ஓல்ட் ஸ்கூல் தியரியில வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க, the script is more பவர்ஃபுல்வாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ எப்படின்னா, ஸ்கிரிப்ட் ஒரு டூல் தான், சினிமாட்டோகிராஃபி மாதிரி மியூசிக் மாதிரி அது ஒரு டூல் தான். சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரே ஸ்கிரிப்டை இப்போ எத்தனை பேர் இருப்போம், நூறு பேர் இருப்போம், ஐம்பது அறுபது பேர் இருப்போமா, ஒரு ஸ்கிரிப்டை எல்லாத்துக்கும் சின்ன ஸ்கிரிப்ட் இந்த அறுபது பேருக்குமே அந்த ஸ்கிரிப்டை கொடுக்குறோம், ஆளுக்கு மூணு கோடி கொடுக்குறோம், படம் எடுத்துருவாங்க, மூணு கோடி பட்ஜெட் தான். அறுபது ஒரு அட்டகாசமான ஸ்கிரிப்ட், அந்த அறுபது பேருமே அட்டகாசமான படம் வருமா? வராது இல்ல. ஒருத்தர் அட்டகாசமா எடுத்திருப்பாரு, ஒருத்தர் ரொம்ப சுமாரா எடுத்திருப்பாரு, ஒருத்தர் இன்பிட்வீன் எடுத்திருப்பாங்க. So that is where the director. நீங்களாம் டிரெக்டர் ஆகணும்னா அதை மட்டும் வச்சுக்க, எனக்கு ஸ்கிரிப்ட் வரல உடஞ்சிடாதீங்க. ஒரு குறு கதையை அடாப்டேஷன் பண்ணலாம், கதையை அடாப்டேஷன் பண்ணலாம், நாவல் அடாப்டேஷன் பண்ணலாம், இன்னொரு இன்னொரு மொழியிலேருந்து வாங்கி அதை அடாப்டேஷன் பண்ணலாம், தப்பே இல்லை. ஏன்னா டிரெக்ஷனுங்கிறது ஸ்கிரிப்ட் ரைட்டிங் இல்லை. ஏன்னா நாங்கள் இங்கே ரொம்ப அதை நான் வந்து எப்பயுமே சொல்றதுதான், இங்க இங்க நிறைய பேருக்குன்னா எனக்கு கதையே வரல அப்படி டிரெக்டர், நீ கதை வராட்டி விட்டுரு, உனக்கு ரைட் பண்ண, if you want to become a writer, yeah you need to be a script writer. So direction வேற, கதை வேற. எக்ஸாம்பிள் எவ்வளவு நம்ம கமர்ஷியலாக போனீங்கன்னா முருகதாஸ் சார்லாம் எவ்வளவு கதைகள் வேற ஒரு கதையை தானே அட்டகாசமாக வெத ஃபாஸ்ட்டாக கமர்ஷியலாக சக்ஸஸ் பண்ணியிருக்காருல்ல. ஸோ அந்த காலத்தில் கொலாபரேஷன் ஆகி சங்கர் அந்த மாதிரி அவங்கெல்லாம். ஸோ டிரெக்ஷன் வேற, ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வேற. If you don't அந்த கொஞ்சம் பாருங்க, ஸ்கிரிப்ட் டிஸ்கஷன் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, இதுல எங்க லேக் ஆகுது, இல்லாட்டி இந்த லேக்குங்கிற வார்த்தையே கூடாது. அது இங்க தமிழ்நாட்டில் வந்து எனக்கு ப- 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 பத்திக்கிருச்சு லேக் லேக்னு. அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. எங்க உங்களுக்கு கரெக்டா வரல, ஃப்ரெண்ட்ஸை டிஸ்கஸ் பண்ணலாம். அவங்க எப்பயுமே நம்ம எல்லாத்துக்குமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க சொல்றதுதான் இது தேராதுன்னா தேராது, அஹ் ஏதாச்சும் பண்ணிடலாம்னா பண்ணிடலாம். அந்த மாதிரி அந்த I don't believe in அந்த சர்டன் நார்ம்ஸ்லாம் எனக்கு புரியும். நான்லாம் ஸ்கிரிப்ட் எழுத என் பசங்கெல்லாம் என்னோட விளையாண்டுட்டு இருப்பாங்க, அப்பதான் நான் ஸ்கிரிப்ட் எழுதுவேன். அந்த ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்காக தனியாக போய் உட்காந்துருக்கிறது, ஒரு ரூம் போட்டு யோசிக்கிறது, ஆஹ் அதெல்லாம் சரி வராது. சும்மா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதுங்க, அவ்வளவுதான். அஹ் மு- முடியலாட்டி அந்த ஸ்கிரிப்ட் விட்டுருங்க, ஏதோ உங்களை தடுக்குதுன்னு வேற ஏதாவது ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நமக்கு கதைகள் நிறைய இருக்கு இங்க தமிழ்நாட்டுலலாம் அவ்வளவு கதைகள் இருக்கு.
அவ்வளவு கதைகள், வாழ்வியல், ஒவ்வொரு ஒவ்வொரு ஊரும் வேற, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் வேற, ஒவ்வொரு இந்தியாவை எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலமும் வேற, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அட்டகாசமான கதைகள் இருக்கு. அதனால so again all these are very subjective. இல்லை எனக்கு தனியாக ரூம் போட்டால் தான் கதை எழுத முடியும்னா அது தப்பு இல்லை. நான் அப்படி இல்லை. அந்த ஒவ்வொருத்தருடைய கேரக்டர், ஒருத்தருடைய அந்த bonding with your friends, family எல்லாமே நம்மளுக்கு வந்து நீங்கள் எவ்வளவு ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எவ்வளவு புத்தகங்கள் படிச்சிருக்கீங்க, எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷன் தான் ஃபில்ம் மேக்கிங். ஏன்னா எங் உங்கள் வாழ்க்கையின் அனுபவம் தான் படமாக வரும். நீங்கள் எவ்வளோ அடிபட்டிருக்கீங்க, எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ சாதிக்கிறீங்க, அது எல்லாம் கலவையாக தான் படமாக வரும். ப்ளஸ் எவ்வளோ நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்க, நம்ம நம் எங்கள் சமூகத்தையும் சரி, எங்கள் மக்களையும் சரி, எவ்வளோ நீங்கள் அவங்களோட வாழ்வியலை பார்க்குறீங்க, எவ்வளோ அதை வந்து எடுத்துகிட்டு வரலாம், இதில் தான் படமே.
சார், சவுண்டு ஒரு மேஜிக்னு சொல்லி உங்க படத்துல நான் தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, அந்த ரிங்டோன் வனிதாமணி வனமோகினின்னு வரும்போது பயங்கர கிளாப்ஸ் சார். ஏன்னா எனக்கு என்ன டவுட்னா, அந்த ரிங்டோனுக்காக அவங்க பேர் வனிதாமணின்னு வச்சீங்களா, இல்ல வனிதாமணின்னு வச்சதுனால அந்த ரிங்டோன் செலக்ட் பண்ணீங்களா?
ரெண்டும் சேர்ந்து தான் வந்தது. ஏன்னா அதான் வனிதாமணி பேர் வச்சுட்டோம். அப்புறம் ரிங்டோனுக்கு தான் நாங்கள் நிறைய, அப்பதான் இந்த பாட்டு கரெக்டாக நம்மளுக்கு ஒரு கட்டத்தை ரைட்ஸ் தான் கிடைக்கல. அப்புறம் கடைசியா கஷ்டப்ப கஷ்டப்பட்டு ரைட்ஸ்லாம் வாங்கி, ஏன்னா அது அது பயங்கர கிளாப்பிங் மூமெண்ட் அது.
சார் எனக்கு ஒரு டவுட்டு. டென்டிகோலேருந்து இப்போ பெருசு இந்த இது இப்போ இந்த சேஞ்சஸ்க்கு வந்துட்டு நிறைய இது இப்போ சேஞ்சஸ் வந்து நீங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்கீங்க, ஓகே. ஆனால் இந்த இந்த ஃபெசிலிட்டேட் பண்ண இந்த சேஞ்சஸை ஆர் இந்த ஃப்ளெ இந்த ஃப்ளெக்சிபிலிட்டியை ரெஸ்ட்ரிக்ஷனாக நினைக்கிறீங்களா, இல்லை எப்படி சார் ஹேண்டில் பண்ணுறீங்க? ஏன்னா இப்போ எனக்கு ஒரு சீன் வந்து வேணும், இப்போ ஒருத்தர் ஆக்டர் வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்களா இப்போ இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, எனக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த சீன் வருது. அது இப்போ இப்போ என்ன இது பண்ண முடியுது, ஹேண்டில் பண்ண முடியுது தவிர அது இல்லை அப்படின்னா என்னால் ஏற்றுக்க முடிய மாட்டேங்குது.
ம்
இப்போ அது வர வரைக்கும் பண்ணணும், ஃபிஃப்டி டேக்ஸ்னா ஃபிஃப்டி டேக்ஸ் தான் எடுக்கணும் அப்படின்ற எனக்கு ஒரு அந்த மைண்ட் செட் இருக்குது. நீங்கள் சப்ஜெக்டிவ் சொன்னீங்க, கரெக்ட் தான்.
ம் ம் ம்
ஆனால் எனக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியல. நீங்கள் அந்த மூவி பண்ணதுலேருந்து இதுக்கு நிறைய சேஞ்சஸ் இருக்குது, அது நிறைய.
ம்
ஏன்னா இப்போ நீங்கள் சினிமாட்டோகிராஃபிலேருந்து இப்போ நிறைய வைடு வைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து இப்போ ஓகே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி இது பார்த்தா தான் அவங்க வந்து வைக்கிறாங்க.
ம் க்ளோஸ்அப்ஸ் நிறைய இருக்கும் இதுல.
ஆ ஆமாம், இதில் வந்து இருக்கு. நான் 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 மூவி பார்க்கல, ட்ரெய்லர் பக்கத்துலேருந்தே இதில் இது இப்போ தெரிஞ்சுது.
ம் ம்
அதை எப்படி சார் ஹேண்டில் பண்ணிட்டீங்க, அது மட்டும் சொல்லுங்க சார்.
இப்போ இப்போ நீங்க சொன்னதான் உங்களுக்கு உங்களுக்கு வேணும்னு எடுத்துடணும், எந்த காம்ப்ரமைசேஷனும் பண்ணக்கூடாது. என்ன வேணுமோ, ஏன்னா பிறகு ரிக்ரெட் பண்ணக்கூடாது டிரெக்ஷன் பண்ணல, ஐயோ இதை எடுத்துருக்கலாமே அப்படின்ட்டு. இப்போ நான் என்னோட நான் சொன்னேன் எனக்கு வந்து சர்ப்ரைஸ் பிடிக்கும் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு இல்லை, எனக்கு என் கேரக்டர் இப்படி தான் உட்காந்துருப்பான் அப்படின்னா அதை எடுத்துருங்க. அதுல எந்த காம்ப்ரமைஸ் எது அது அவன் என்ன சொல்றான், ஆக்டர் என்ன சொல்றான், நான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் வரையில கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்புறம் நீங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா ஐம்பது டேக் அறுபது டேக்கும் இருப்பாங்க ஃபர்ஸ்ட் அந்த. ஸோ அது அதுக்கு கிளியர் தானே, அதை நீங்க விட்டுறக்கூடாது.
வே- அடுத்த கேள்வி என்ன? அது இப்போ உங்க, அதான் சொல்றேன், வெரி சப்ஜெக்டிவ். உங்க ஸ்டைல் அதுன்னா, என் கேரக்டர் இப்படித்தான் இருப்பான், என் மைண்ட்ல அதுதான் இருக்குன்னா அதை கொண்டு வரணும். இதுல என்ன ப்ராப்ளம்னா அது வராது. நிறைய அந்த ஒரு இஷ்யூஸ் இருக்கு, ஒரு
உச்சரிப்பு சரியில்லைனா கூட நமக்கு
ஒரு மாதிரி இருக்கும். இப்ப அதுதான், இப்ப நீங்க ஒரு லைவ் உச்சரிப்பு சரியில்லைன்னா ஒரு ஆஹ் இ- இதெல்லாமே நீங்க காஸ்டிங்ல பாத்துடணும். நான் எப்பயுமே என்னன்னா, ஒரு குட் ஸ்கிரிப்ட் அண்ட் அதை பேலன்ஸ் பண்றதுக்கு நல்ல காஸ்டிங் இருந்தாலே தப்பிச்சிடலாம். நீங்க என்னதான் நீங்க ஸ்கிரிப்ட் மோசமா இருந்தாலும் காஸ்டிங் அதுக்கு மேல இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப நீங்க ஒரு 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 நடிகரை எ- எ- எடுக்கையில அவரை ஃபுல்லா அனலைஸ் பண்ணுங்க, அவர் எந்த ரேஞ்சில் இருப்பாரு. இப்ப நான் வைபவ் அப்படிங்கல வைபவோட எல்லா படத்தையும் நான் பார்த்தேன். மேயாதமான் பார்த்தேன், கப்பல் பார்த்தேன். அஹ் அவரோட பிளஸ் என்ன, அவரோட மைனஸ் என்ன, அவரோட அவர் எதுல ஸ்ட்ராங்கா இருக்காரு, எதுல வீக்கா இருக்காரு அஹ் அப்படின்னு நாங்க யோ அது நான் பண்ணது. அப்ப அப்ப ஸ்ட்ராங்கெல்லாம் இதுல நாங்க ரிஹர்சலுக்குலாம் வர முடியுது இல்லை, அன்லஸ் நீங்க ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் எடுத்தா. ஆஹ் அந்த மாதிரினா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த அந்த ஒரு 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 நியூ கம்மர்லாம் வந்தா they come for rehearsals and அந்த மாதிரி. இல்லாட்டி இங்க ஆடிஷனே பெரிய ஆஹ் ரொம்ப கஷ்டமா இருக்கும் ஆடிஷன் எடுக்கிறது, அப்புறம் எப்படி ரிஹர்சல் பண்ண முடியும் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துருங்க. இல்ல இளங்கோ சொன்னாரு அவன் வேற மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்னா இல்லை, அது வெரி சப்ஜெக்டிவ். இல்ல எனக்கு இதுதான் வேணும்னா அதுதான். அது ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்தது என்ன கேட்டீங்க?
அந்த ஃபிளெக்சிபிலிட்டியை ஆர் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை எப்படி ஹேண்டில்
அங்கிருந்து இந்த மாத்திரை, I won't say restriction, I would say challenge. எனக்கு அதான் சொன்னேன்ல, எப்பயுமே எனக்கு சர்ப்ரைசஸ் அண்ட் சேலஞ்சஸ் பிடிக்கும். எனக்கு அப்படியே டென்டிகோ பண்ண சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு போரிங்கா இருந்திருக்கும். ஆஹ் எனக்கு நானே தான், ஏன்னா ஆஹ் முக்கியமான ஒரு விஷயம் வந்து அந்த படத்துல வந்து எல்லாரும் ஊர் மக்கள்லாம் பார்த்துருவாங்க அப்பாவை. இங்க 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 ஒரு ஒரு இன்டெலெக்சுவலா ஒரு டேட்டா கேட்டா டென்டிகோல பிளஸ்ஸே அதுதான், அதை இங்க மறைச்சிட்டீங்க வாங்க. ஆனா இல்ல, எனக்கு இங்க இங்க எங்க ஆடியன்ஸ் வந்து இன்னைக்கும் ஒரு ஒரு அந்த இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு சின்ன ஒரு டவுன்ல ஒரு அம்மா பார்த்தாங்கன்னா அந்த ரெண்டு மகன்களும் அப்பா மானத்தை காப்பாத்திட்டாங்க, அதுதான் எனக்கு வேணும். அங்க நான் வந்து இன்டெலெக்சுவல் பாரு இப்படி இது ஒரு விஷயமே இல்லைங்கிறது எனக்கு தேவையே இல்லை. இந்த படத்துல டென்டிகோல அது எனக்கு தேவைப்பட்டது. அங்க இதுதான் என் அப்பா இப்படித்தான் இருப்பான் கொண்டு போறான் அப்படின்னா இங்க வந்து திட்டிடுவாங்க, இவங்க என்னடா ரெண்டு மணி நேரம் காட்டு அண்ணன் தம்பி போறான்னாங்க, கடைசியில காட்டுறதுக்கு நாங்க உட்காந்துருக்கோன்றுவாங்க. அதனால I'm not underestimate the audience. So each culturally we have to respect. So it doesn't mean அங்க அப்ப அவ்வளவு இன்டெலெக்சுவல்ஸா இங்க இன்டெலெக்சுவல் அதெல்லாம் இல்லை. இந்த கல்ச்சுரல்ல we have to adapt to that situation. So it's a challenging, it's not a burden or a block.
Challenge?
கஷ்டம் இல்லை, I enjoy. இதை எப்படி பண்ணுவேன்? ஏன்னா எனக்கு எப்போ கஷ்டமா இருந்ததுன்னா அதே பண்ணியிருந்தா. இப்போ ஹிந்தியில திருப்பி கேட்டாங்க, நான் பண்ணலன்ட்டு. தெலுங்குல கேட்டாங்க, நான் பண்ணலன்னு. ஏன்னா இதுக்கு மேலே எனக்கு பண்ண தெரியாது. ஒன்று ரொம்ப சீரியஸாக பண்ணேன், இன்னொன்று ஜாலியாக ஒன்று பண்ணேன். இதுக்கு மேலே இது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. எது I will replicate Perusu or I will do Tentigo, then I will fail for sure. ஏன்னா டென்டிகோ என்னை பொறுத்த வரைக்கும் வெல் கிராஃப்டட் ஃபிலிம். அது திருப்பி பண்ணால் ஏதாச்சும் ஃபால்ட் வரும், அந்த மேஜிக் வராது. அதேமாதிரி பெருசு ஒரு ஜாலியான கமர்ஷியல் படம், அதை திருப்பி பண்ணாலும் நான் ஃபெயில் ஆகிடுவேன்னு தோணுது. So it's very subjective. So I never thought it's a blockage or a burden or வேற என்ன வேர்ட் சொன்னீங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நினைக்கவே இல்லை. எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாலியான சேலஞ்சு, இதை ஓவர் கம் பண்றது எப்படி, அப்படி பாசிட்டிவ் எடுத்துக்கிட்டேன்.
சார், அந்த டைட்டில் வந்து அவர் வயசையும் குறிக்குது, சைஸையும் குறிக்குது. ஆப்டா வச்சிருக்கீங்க. யார் சஜஸ்ட் பண்ணா கரெக்டா? சிலர் வந்து டைட்டில் வைக்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க கதை எழுதிட்டு. நீங்க கரெக்டான டைட்டில் வச்சிருக்கீங்க. அதை சஜஸ்ட் பண்ணது யாரு?
என்னோட ரைட்டர் பாலாஜி. பெருசுன்னு ஆக்சுவலாக நான் வச்சிருந்த பெரிய டைட்டில் தான் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நானே இல்லை இல்லை பெருசு தான் கரெக்டாக இருக்கும்னு மாத்திட்டேன். நான் வச்சிருந்த டைட்டில் வந்து நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா.
அதெல்லாம் வைக்கல.
ஏன்னா பாரதியார் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இப்ப பாரதியார் பாடல்கள் எல்லாருமே ஒரு டெலிசீரியஸும் சரி எல்லாரும் அதை யூஸ் பண்ணி அதை அவரை வந்து அவரை இவ்வளவு ஏன்னா இப்படி யூஸ் பண்ணா இனிமே அவரை தொல்லை பண்ண மாட்டாங்கன்னு ஒரு
சார், அந்த சிங்கள வெர்ஷன் தான் பார்த்தேன். ஆக்சுவலா அந்த பெரியவர் வந்து எப்படி தான் இறந்தாரு? அது
அம்பிக்யூட்டி தான் அது. எனி திங் is possible. அந்த அதுல வந்து குட் have been அவர் அந்த அம்மாவோட காலையில ஃபோன் கதைக்கல நடந்திருக்கலாம், இல்லாட்டி அந்த மாத்திரையை சாப்பிட்டுருக்கலாம். எது மூணுக்குமே ஆப்ஷன் இருக்கு.
இல்ல ஓ நீங்க நீங்க
இல்லாட்டி அந்த டிவிடி பான் ஃபிலிம் பார்த்துட்டு இருக்கிற எது அதுல நான் சொல்லியிருக்க மாட்டேன். இதுதான் ரீசன்.
சார் சொல்லல. அதான் நீங்க என்ன முடிவு பண்ணியிருந்தீங்க? ஒருவேள பேக் பேக் டிராப்ல உங்களோட ஸ்கிரிப்ட்ல இருந்ததா?
அதே ஓப்பன் எண்டிங் தான்.
Open ending.
Open ending, it can be anything. அந்த மாதிரி தான், இது எது வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அப்பதான் ஒரு நம்மளுக்கே ஒரு ஒவ்வொருத்தருக்கும், ஏன்னா மூணு மூணுமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் சொல்றாங்க. இப்போ ஆடியன்ஸே அதை டென்டிகோ பார்த்தவங்க இப்படியா தாண்டா இருந்திருக்கும் அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல இது ஸோ எப்பயுமே அந்த படத்துல அந்த ஒரு டிஸ்கஷன் இருக்குது நல்லா இருக்கும்னு தோணும் எனக்கு. ஏன்னா இதுதான் எண்டிங்னு நான் சொல்றதோட உங்களுக்கு எது பிடிச்சதோ அந்த எதுவுமே அந்த அங்க அந்த படத்துல ரொம்ப கிளியரா இருக்கும். அந்த மூணுல எது வேணாலும் பொருத்திக்கலாம். பெருசுல அப்படி இல்லை, மாத்திரை மட்டும் தான் பொருந்தும். அதுல அந்த மூணுல எது வேணாலும் பொருத்திக்கலாம். ரொம்ப நன்றி. எனக்கு என்னன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கணும் எதுவுமே. ரெண்டு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் பேசிட்டு எதுவும் யூஸ் இல்லாட்டி அப்புறம் எனக்கு கவ- ரொம்ப கவலையா இருக்கும், என்னடா இவ்வளவு நேரம் உளறிட்டேன் அப்படின்னு. உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லா இருந்ததா? ஏதாச்சும் ஏதாச்சும் ஒரு சின்ன பாயிண்டாச்சும் இருந்தா I be so happy. Because இந்த எண்ட் ஆஃப் the டே, ஏன்னா இங்கே நிறைய பேர் அட்வைஸ் சொல்லுவாங்க.
அந்த மாதிரி தான். So it's if it's useful as a film lover, நாங்கள் எல்லாமே ஃபிலிம் லவர்ஸ் தான். இதில் அது எப்பயும் சொல்கிறது, we all want to make good films. குட்டுங்கிறது subjective. நல்ல படங்கள் பண்ணுங்க. அதான் எகெயின் நல்ல படங்கள்னா எதுன்னே யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு த்ரீ திங்ஸ், ரொம்ப பேஷனேட்டாக இருங்க, ஹார்ட் ஒர்க், ஆனஸ்டாக இருங்க. உங்கள் இது இந்த ஏன்னா ஃபில்ம் மேக்கிங் வந்து எவ்வளோ எவ்வளோ நாங்கள் பேஷனேட்டாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளை காப்பாற்றிடும். அது ரொம்ப கஷ்டங்கள் வரும் நம்மளுக்கு. ஒரு ரெண்டு வருஷம் டேரக்டர் ஆகலாம், பத்து வருஷத்துக்கு ஆகலாம், பதினஞ்சு வருஷமாக ஆகலாம். நம்ம குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியிருக்கும், அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாம் பேலன்ஸ் பண்ணிட்டு இந்த ஒரு துறை நோக்கி ஓடி வர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ ஆனால் இந்த இப்படி இருக்கவங்க ரொம்ப மைன்யூட் பர்சன்டேஜ் இந்த வேர்ல்டில். So we are so privilege இந்த ஒரு ஃபீல்டில் நாங்கள் வந்து படம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நல்ல படங்கள் பண்ணுங்க. அதான் அந்த இன்னொருத்தன் கதையெல்லாம் திருடக்கூடாது, சரியா? ஏன்னா எப்பயுமே ஒரு அதுதான் இங்கே சர்வசாதாரணமாக நடக்குது. ஒருத்தனோட க்ரியேட்டிவிட்டியை எடுக்கிறது எனக்கே நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் பண்ணிடாதீங்க. அது மட்டும் தான் என்னோட சின்சியர் அட்வைஸ். கொடுக்கலாம், பிடிக்க பிடிக்காது, ஏன்னா நான் கேட்கவே மாட்டேன் யாரும் அட்வைஸ்லாம். அந்த இன்னொருத்தரோட க்ரியேட்டிவிட்டி வந்து திருடுறது வந்து ஒரு கொலை, அதாவது கொலை பண்ணுறதுக்கு சமம், இல்லாட்டி ஒரு ஒரு சீன் அதெல்லாம். ஏன்னா ஒருத்தனுடைய ஒர்க்குங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இப்படிதான் எதுவுமே ஒரிஜினலும் இல்லை, அதுவும் நான் சொல்லிடுறேன். There's nothing called original, ஆனால் எவ்ரி திங் is original, அதுவும் இருக்கு. ஸோ ஆனஸ்டாக ஒர்க் பண்ணுங்க, hard working and don't ever give up. அந்த தான் நான் எனக்கு டேட்டாக இருபது வருஷம் ஆச்சு படம் எடுக்க. உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். ஸோ அவ்வளோதான். Thank you thank you thank you. Arun thanks பண்ணணும். ஏன்னா எனக்கு எப்பயுமே என் படத்தை ரசிக்கிறவங்கலாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நம்ம எல்லாத்துக்கும் அப்படிதான் இல்லை, நம்ம ஒர்க்கை யாரும் ரசிச்சிட்டா அருண் பா ஃபர்ஸ்ட் டைம் கால் பண்ணல அவர் அந்த குரலே கண்டுபிடிச்சிடலாம். சும்மா வந்து ஒர்க் ஷாப் பண்ணு அப்படிலாம் இல்லாம எப்படி இளங்கோ எடுத்தீங்க, நான் விடு தேர்ஸ்டே வென்ஸ்டே ஒரு வீக் டேல போறேன், ஃபுல் தியேட்டர் லேடிஸ் ஆடியன்ஸ் கை தட்டுறாங்க, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னாரு. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா.